இன்றைய ஜும்மா பிரசங்கத்திலே உணர்வுகளை மதித்து நடந்து கொள்ளல் பற்றி இஸ்லாம் காட்டக்கூடிய வழிகாட்டலை இந்த இடத்திலே சுருக்கமாக உங்களுக்கு மத்தியிலே ஞாபகப்படுத்தலாம் என்று நினைக்கின்றேன். அன்புள்ள சகோதரர்களே, இந்த தலைப்பின் ஊடாக இங்கே சொல்ல நினைக்கின்ற விடயம் என்னவென்று சொன்னால், மனிதர்களிலே அதாவது பிறரது கவனத்தை பிறரது தயவை நாடித்தான் வாழ வேண்டும் என்கின்ற நிலையிலே உள்ள பல மக்கள் என்ன செய்கிறார்கள், இருக்கிறார்கள். விரும்பினால் பிறர் கவனம் செலுத்தலாம், விரும்பாது விட்டால் அவர்களது கவனம் நமக்கு தேவையில்லை என்கின்ற நிலையில் உள்ளவர்களுடைய உணர்வுகளையும் மதித்து வாழ வேண்டும் என்றுதான் இஸ்லாம் சொல்கிறது. ஆனால் இங்கே நான் பேச நினைப்பது, பிறரது தயவு அவர்களுக்கு கட்டாயம் தேவை, அந்த தயவில்லாமல் அவர்களால் வாழ முடியாது என்கின்ற நிலையில் இருக்கக்கூடிய மக்களது உணர்வுகளை எப்படியெல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், அதிலே உள்ள படித்தரங்கள் என்ன, அதற்கு இஸ்லாம் கூறக்கூடிய வழிகாட்டல் என்ன, அதிலே உள்ள நன்மைகள் என்ன என்பதை பற்றி சுருக்கமாக விளங்கப்படுத்தலாம் என்று நினைக்கின்றேன். அன்புள்ள சகோதரர்களே, உங்களுக்கு தெரியும், மதம் என்று வருகின்ற பொழுது, சாதி என்று வருகின்ற பொழுது, அந்த இடத்திலே பெரும்பாலும் இந்த உலகத்திலே நாம் கண்ட அனுபவமும் வரலாறு சொல்லக்கூடிய செய்திகளும் என்ன என்று சொன்னால், மனித உணர்வுகளுக்கு எந்த விதமான மதிப்பும் அங்கே இருக்காது. இதுதான் உண்மை. உலக வரலாற்றை நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், பேச்சளவில் மத போதகர்களும் மத பிரச்சார பிரச்சாரகர்களும் மென்மையாக இருக்க வேண்டும், மென்மையாக நடந்து கொள்ள வேண்டும் என்று பிரச்சாரம் செய்தாலும் கூட, மதம் என்று வருகிற நேரத்தில் அங்கே மனித உணர்வுகள் மதிக்கப்படாத வழிகாட்டல்கள் தான் அங்கே என்ன செய்யும், பெரும்பாலும் இருந்திருக்கும். எதுவரைக்கும் என்று சொன்னால், இஸ்லாமிய மார்க்கம் புதுப்பிக்கப்படுகின்ற அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலம் வரும் வரைக்கும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மார்க்கத்தை பிரச்சாரம் செய்ய ஆரம்பித்த நாட்களிலிருந்து மார்க்கம் என்பதற்கு ஒரு புது வடிவம் என்ன செய்தது, கிடைத்தது. மார்க்கம் என்று சொன்னால் இறைவனை சார்ந்து இறைவனது கடமைகளை நிறைவேற்றுவது மாத்திரமல்ல, மனிதனோடு சம்பந்தப்பட்ட ஏராளமான நடைமுறைகளை அணுகுமுறைகளை ஒழுங்குபடுத்துவதும் மார்க்கத்திலே உள்ள ஒரு விஷயம்தான் என்பதை இந்த இஸ்லாம் என்ன செய்தது, மக்களுக்கு சொல்ல ஆரம்பித்தது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி நாட்களிலே சொன்ன ஒரு வார்த்தைகளில் ஒன்றுதான் அல்லாஹும்ம இன்னி உஹர்ரிஜு ஹக்கத் தஈஃபைனி அல் யதீம் வல் மர்ஆ என்று சொன்னார்கள். யா அல்லாஹ் இன்னி உஹர்ரிஜு ஹக்கத் தஈஃபைன், நான் இரண்டு பலகீனமான நிலையிலே இருக்கக்கூடியவர்களை பற்றி அவர்களது கடமைகள் விஷயத்தில் நான் கடுமையை எதிர்பார்க்கிறேன், எனக்கு அதிலே மன சங்கடம் இருக்கிறது. அவர்கள் விஷயத்தில் கடுமையாக என்ன செய்ய வேண்டும், அவர்களுடைய மென்மையாக நடக்காதவர்களோடு கடுமையாக நடக்க வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கிறேன் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பலகீனமான நிலையில் இருக்கக்கூடிய இரண்டு பேருடைய உரிமை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒன்று அனாதை, இன்னொன்று பெண் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹும்ம இன்னி உஹர்ரிஜு ஹக்கத் தஈஃபைன், இவர்கள் விஷயத்தில் அவர்களுடைய உரிமைகள் எப்படியெல்லாம் பாதிக்கப்படுமோ, அவர்களது நிலைகளை மக்கள் எப்படியெல்லாம் புறக்கணிக்க புறக்கணிப்பார்களோ என்று நினைத்து நான் சங்கடப்படுகிறேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தியை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி உரையிலே சொல்லுகின்ற பொழுது பெண்ணை பற்றி ஒரு வார்த்தை சொன்னார்கள். அதாவது அல்லாஹ், அதாவது பெண்கள் விஷயத்தில் நீங்கள் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இவ்வளவு பெரிய நபித்தோழர்கள் இருக்கிற நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரெல்லாம் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறதோ, யாரெல்லாம் மன ரீதியாக நெருடலுக்குள்ளாக பட வாய்ப்பு இருக்கிறதோ அவர்களை பற்றியெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி உரையிலே சொல்வதை பார்க்கிறோம். எனவே இஸ்லாமிய மார்க்கம் என்பதை பொறுத்தவரைக்கும் எப்படி இறைவனது ஹக்கை, இறைவனது உரிமையை சொல்வதற்காக அடிப்படையிலே அந்த மார்க்கத்துடைய இலக்கு அதுதான். இறைவனை ஓர்மைப்படுத்தல், இறைவனுக்கு இணை வைக்க கூடாது, இறைவனை மாத்திரம் வணங்க வேண்டும் என்ற அடிப்படையில் ஒரு சமுதாயம் என்ன செய்ய வேண்டும், உருவாக வேண்டும் என்பதுதான் இஸ்லாத்துடைய அடிப்படை இலக்கு. அது இல்லாமல் எது இருந்தாலும் பிரயோசனம் கிடையாது. ஆனால் அந்த இலக்கு மட்டுமா என்று கேட்டால் இல்லை. அந்த இலக்கின் அடிப்படையில் உருவாக்கப்படக்கூடிய சமுதாயம் கொள்கையில் எவ்வளவு பிடிப்பிருக்கிறதோ அதே அளவு மனித உணர்வுகளுக்கு என்ன செய்ய வேண்டும், மரியாதை கொடுக்க வேண்டும், அவர்களது உணர்வுகளை மதித்து நடக்க வேண்டும் என்கின்ற இரண்டு நிலையையும் ஒரு சேர கொண்டு போன ஒரு மார்க்கமாக என்ன செய்யலாம், இஸ்லாத்தை நாங்கள் என்ன செய்யலாம், பார்க்கலாம். அவர்களது தோழர்கள் மூலம், அவர் அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களில் மூலம் வழிகாட்டப்பட்ட தோழர்கள் அந்த இரண்டையும் ஒரு சேர செய்ய முடிந்த ஆற்றலுடையவர்களாக இருந்தார்கள். அன்புள்ள சகோதரர்களே, கடுமையாக நடக்கிற நேரத்தில் மென்மையாக நடக்க முடியுமா என்று கேட்டால் முடியாது. கடுமையாக நடக்கிற நேரத்தில் மென்மையாக நடக்க முடியாது என்று கேட்டால் முடியாது. அந்த இரண்டையும் சேர்த்ததுதான் இஸ்லாம்.
கடுமையாக கொள்கை உணர்வோடும் மென்மையான அணுகுமுறையோடும் எந்த மதமும் ஒன்றை பிரச்சாரம் செய்ததில்லை, போதித்ததில்லை. ஆனால் இஸ்லாம் என்ன செய்கிறது என்றால், நீங்கள் கொள்கையில் கடுமையாக இருக்க வேண்டும், அதிலே மிகவும் பலமாக இருக்க வேண்டும், அசைந்து விடக்கூடாது. அதே நேரம் அது உங்களுக்கு மக்களுக்கும் இடையில் உள்ள இடைவெளி விஷயத்திலே நீங்கள் மனிதாபிமான அணுகுமுறைகளை என்ன செய்ய வேண்டும், செய்ய வேண்டும் என்ற இரண்டையும் இணைத்தது இஸ்லாம். ஒரு யுத்தத்திலே அதாவது கைது செய்யப்பட்டவர்களையும் ஆயுதங்களையும் பிரித்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள், பிரித்து கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் ஒரு அந்த பிரிப்புக்கு பொறுப்பாக இருக்கக்கூடியவர், கைதிகளை பிரிப்பதற்கு பொறுப்பாக இருக்கக்கூடியவர் ஒரு பெண்ணை என்ன செய்கிறார், பிரித்து விடுகிறார். அவருடைய இந்த குழந்தையை எடுத்து இன்னொருவருக்கு என்ன செய்கிறார், பிரித்து விடுகிறார். அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த பெண் அழுவதை பார்த்து, கைதி இத்தனைக்கும் முஸ்லிம் சமுதாயத்துக்கு எதிராக யுத்த களத்திலே வந்து இவர்களை கொல்ல வேண்டும், கொல்பவர்களுக்கு உதவ வேண்டும் என்று வந்தவர்கள், இரக்கம் காட்டப்படுவதற்கு யுத்தத்திற்கு வராத அனாதை, அதாவது அந்நியர்கள் கூட அல்ல, யுத்தத்திலே முஸ்லிம்களை கொல்ல வேண்டும் என்ற இலட்சியத்தோடு வந்த பெண்மணின்னு அர்த்தம். அபூ அய்யூப் அன்சாரி கேட்கிறார், ஏன் அழுகிறீங்கன்னு கேட்கிறான். அவங்க விரைத்து அழுது கொண்டிருக்கிறார்கள். ஏன் அழுகிறீங்கன்னு கேட்கிறாங்க. என்னைய விட்டு எனக்கு குழந்தைய என்ன செஞ்சிட்டாங்க, பிரிச்சுட்டாங்கன்னு சொன்னாங்க. உடனே அபு அபூ அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நேர போய் அந்த குழந்தையை தேடி எடுத்து அவரிடமிருந்து பறித்தெடுத்து அந்த தாயுடைய கையிலே கொண்டு வந்து என்ன செய்றாங்க, குழந்தையை கொடுக்கிறார்கள். ஆனா அவர் பிரிப்புக்கு பொறுப்பாளர் அல்ல, இந்த பிரிப்புக்கு பொறுப்பாளர் அல்ல. இந்த செய்தி அதுக்கு பொறுப்பான தளபதிக்கு அல்லது மன்னருக்கு எட்டுகிறது. அவர் விசாரிக்கிறார், ஏன் அப்படி செய்தீர்கள் என்று விசாரிக்கிறார். அவர் சொல்கிறார், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் தாய்க்கும் பிள்ளைக்கும் இடையிலே பிரிவை ஏற்படுத்துகிறார்களோ, பிரித்து விடுகிறார்களோ அவர்கள் நரகம் நுழைவார்கள் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள், சொன்னார்கள். அதனால தான் நான் இப்படி என்ன செய்தேன் செய்தேன் என்று சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே படித்தவர்கள், இந்த விஷயத்தை தெரிந்தவர்கள் எப்படி உறுதிக்கு மத்தியில் மென்மையாக நடந்து கொள்வது என்கின்ற பாடத்தை பெற்றுக்கொண்டார்கள். இன்றைக்குள்ள நஃப்சியத், மனிதனுடைய மனநிலையுடைய பலகீனம்தான். மனிதன் மார்க்கத்தை படித்திருக்கிறான், மார்க்கத்தை அறிந்திருக்கிறான், விளங்கி இருக்கிறான். ஆனால் மார்க்கத்தில் அவன் வளரவில்லை, மார்க்கத்தில் அவன் வளரவில்லை, அவனுக்கு மார்க்க ரீதியான தர்பியா கிடைக்கவில்லை, அதன் ஊடாக அவன் படித்தவனாக வரவில்லை. அதனால் மார்க்க அறிவு அவரிடத்தில் நிறைய இருக்கிறது, ஆனால் அவர்களிடத்தில் மார்க்கம் ஊட்டக்கூடிய உணர்வுகள் சரியாக என்ன செய்யவில்லை, பண்படுத்தப்படவில்லை என்கின்ற நிறைய சூழலை நாம் நான் பின்னாலே சொல்லக்கூடிய முக்கியமான பலகீனமான மக்களுக்கு மத்தியில் அவர்கள் அதை பிரயோகிப்பதை நாம் என்ன செய்ய முடியும், காண முடியும். அன்புள்ள சகோதரர்களே, கொள்கை உறுதியும் மார்க்க ரீதியான அறிவும் மார்க்க ரீதியான தெளிவும் மக்களோடு மென்மையாக நடந்து கொள்ள, மக்களது உணர்வுகளை மதிக்க, நமது சமுதாயத்திலே உள்ள பலகீனர்களோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதில் தனது நிலையை நடைமுறைப்படுத்த எந்த வகையிலும் என்ன செய்யாது, அது குறுக்காக அமையாது.
அதை இஸ்லாம் எங்களுக்கு ஆணித்தரமாக சொல்லித் தருகிறது. அன்புள்ள சகோதரர்களே, உணர்வுகளை மதித்தல் என்ற பொது தலைப்புக்குள் மிக முக்கியமாக வரக்கூடிய பகுதி என்ன தெரியுமா? யாருடைய உணர்வு மதிக்கப்படாது விட்டால் அவர்களால் இந்த உலகத்திலே வாழ முடியாது, அவர்களால் இந்த உலகத்திலே நிம்மதியாக இருக்க முடியாது. அல்லது அவர்கள் உணர்வுகளை மதிக்காத பொழுது கண்ணீரும் கம்பளையுமாக வாழக்கூடிய ஒரு நிலை எவர்களுக்கு ஏற்படுகிறதோ அவர்கள் விஷயத்தில் நான் இன்னும் கொஞ்சம் கவனமாக என்ன செய்ய வேண்டும், இருந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, அவர்களுக்கு நல்ல செய்திகள் சொல்ல வேண்டும், அவர்களது உள்ளத்தை ஆர்வப்படுத்த வேண்டும், அவர்களுக்கு தட்டி கொடுக்க வேண்டும், அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும். இந்த வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு பஸ் பிரயாணம் கூட சொல்ல முடியாது, இது ஒரு ரயில் பிரயாணம் என்று சொல்லலாம். எந்த உறவுகளை எங்க இடத்துல விட்டோமோ அந்த இடத்திலிருந்து திருப்பி அடுத்த இடம் போகும் வரைக்கும் நம்மளால் என்ன செய்ய முடியாது, டச் பண்ண முடியாத ஒரு பிரயாணம் தான் இந்த வாழ்க்கை பிரயாணம். எனவே அவரவர்களை உரிய உரிய நேரத்தில் என்ன செஞ்சிடணும், கவனித்து விட வேண்டும். உரிய நேரத்தில் எடுத்துக்கொண்டு விட வேண்டும், உரிய நேரத்திலே ஆறுதல்களை வழங்கிவிட வேண்டும். நாம் அந்த நேரம் தப்பிவிட்டால் கூட திருப்பி தௌபா செய்து மீளுகிற நேரத்தில் அந்த உறவுகள் என்ன செய்ய மாட்டார்கள், எங்களுக்கு முன்னால் இருக்க மாட்டார்கள், மதிக்கிற இடத்தில் அவர்கள் இருக்க மாட்டார்கள், நாம் உணர்வு பெறுகிற நேரத்தில் அவர்கள் இருக்க மாட்டார்கள். எனவே அதற்கு பின்னால் நாம் கை சேதப்படுவதை விட அந்த நேரத்திலேயே என்ன செய்ய வேண்டும், அதை புரிந்து கொள்ள வேண்டும், அவர்களை மதிக்க பழக வேண்டும், அவர்களது உணர்வுகளுக்கு நாங்கள் தாராளமாக இடம் கொடுக்க பழக வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமுதாயத்தில் எங்களுக்கு சொல்லிவிட்டு சென்ற ஒரு நல்ல ஒரு விஷயம்தான் அல் ஃபஅல், நல்ல வார்த்தைகள் சொல்லுதல். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அக்ரஹு தியரா வ உஹிப்புல் ஃபஅல் வ உஹிப்பு கலிமத்தல் ஃபஅல். நான் சகுனத்தை வெறுக்கிறேன், ஆனால் நல்ல வார்த்தைகளை நான் உணர்வை ஏற்படுத்தக்கூடிய, ஆர்வத்தை ஏற்படுத்தக்கூடிய நல்ல வார்த்தைகளை நான் விரும்புகிறேன் என்று சொன்னார்கள். சகுனத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை தடுத்து விடும், ஒரு நல்ல விஷயத்தை தடுத்து விடும். ஆனால் நல்ல வார்த்தையை பொறுத்த வரைக்கும் பலகீனமானவர்களை உற்சாகப்படுத்தும், நோயாளிகளை ஆறுதல் படுத்தும், உணர்விழந்தவர்களை உணர்வு என்ன செய்யும், ஊட்டும், அவர்களை தூக்கி நிறுத்தும். இதுதான் அந்த நல்ல வார்த்தையுடைய அதாவது தத்துவம். ஆனால் என்ன பிரச்சனை அப்படி என்று சொன்னால், இந்த நல்ல வார்த்தை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை பொறுத்த வரைக்கும் நாம் இன்னும் புரிந்து கொள்ளவில்லை என்று நினைக்கலாம். ஏனென்றால் தர்மங்கள் மூலம் மட்டுமல்ல, மற்றவர்களுக்கு கொடுப்பது மூலம் மட்டுமல்ல, அவர்களுக்கு சொல்லக்கூடிய சில நல்ல வார்த்தைகளும் அவர்களை உறுதியாக இந்த உலகத்திலே என்ன செய்யும், வாழ வைக்கும். கனிவான பேச்சு அவர்களை இந்த உலகத்திலே உறுதியாக வாழ வைக்கும். அன்புள்ள சகோதரர்களே, ஆனால் இந்த நிலையை புரியாத மக்களாக இன்று மட்டுமல்ல அன்றும் பலர் என்ன செய்திருக்கிறார்கள், இருந்திருக்கிறார்கள். உதாரணமாக நல்ல வார்த்தை என்று சொன்னால் என்ன அப்படி என்று சொன்னால், பலகீனமான நிலை இருக்கக்கூடிய ஒரு மனிதர் நாங்கள் பார்க்கிற நேரத்தில் இவர் முன்னேறுவாரா முன்னேற மாட்டார் நம்மளுக்கு விளங்காது. அவரது பலகீனத்தை பொறுத்த வரைக்கும் எங்களால் இவரை உற்சாகப்படுத்தி எடுக்க முடியுமா முடியாதான்னு விளங்காது. அவர் இருக்கின்ற நோயை பார்க்கிற நேரத்தில் அவர் திருப்பி குணமாகுவாரா சுகமடைவாரா என்று எங்களுக்கு தெரியாது. அவருடைய கஷ்டத்தை பார்க்கிற நேரத்தில் இந்த கஷ்டம் சில பொழுதுகளில் நீங்காது என்பது போல நம்மளுக்கு என்ன செய்யும் தெரியும். ஆனால் நாம் சொல்லுகின்ற வார்த்தை அதை கவனித்து சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. எதை சொன்னால் அவர் ஆறுதல் அடைவாரோ அதை நம்ம சொல்லலாம். அதுக்கு நம்முடைய சிந்தனைக்கும் சம்பந்தம் இருக்க வேண்டும் என்ற எந்த தேவையும் கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதைத்தான் கலிமத்துல் ஃபஅல் என்று சொன்னார்கள், நல்ல வார்த்தை என்று சொன்னார்கள். அல்லாஹு தஆலா உங்களுக்கு அந்த வாழ்க்கையை தரட்டும், நிச்சயமாக நீங்கள் முன்னேறுவீர்கள், நிச்சயமாக நீங்கள் குணமடைவீர்கள், நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஆறுதல் என்ன செய்யும் கிடைக்கும், தைரியமாக இருங்கள், அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான், நீங்க வந்து உறுதியாக வாழுவீர்கள், எந்த உறவுகள் புறக்கணித்தாலும் நீங்கள் பெரிய ஒரு தலைவராக என்ன செய்வீர்கள் வருவீர்கள். இப்படி என்ற வார்த்தைக்கு அறிவு தேவையில்லை, இப்படி என்ற வார்த்தைக்கு அறிவு தேவையில்லை. முன்னால உள்ளவருக்கு நாம் சொல்லுகிறோமே அவர் அதுக்குரிய தகுதியிலே இருக்கிறாரா என்பது தேவையில்லை. அவரை உற்சாகமூட்டும் அந்த வார்த்தை உற்சாகமூட்டும் என்றால், அவரை ஒரு நல்ல இடத்துக்கு அந்த வார்த்தை கொண்டு வரும் என்றால், அந்த வார்த்தை மூலம் அவர் வாழுவார் என்று சொன்னால், அந்த வார்த்தையை ரசூலுல்லாஹி